எல்லா புகழும் முருகனுக்கே. அனைவருக்கும் வணக்கம். நம்ம இன்னைக்கு பார்க்க போகிற பதிவு என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, thaipoosam வருகின்ற பிப்ரவரி 11ஆம் தேதி எல்லோரும் எதிர்பார்த்து காத்து கொண்டிருக்கின்ற இந்த அற்புதமான நாள் வர இருக்கின்றது. இந்த தைப்பூச தினத்தன்று நம்ம யாரை வழிபடணும்? எல்லாருக்குமே தெரிஞ்ச விஷயம் முருகன் அப்படிங்கிறது. இருந்தாலும் நமக்கு தெரியாத சில விஷயங்கள் இருக்கின்றன. அதை பற்றியும் நம்ம தெரிஞ்சுக்கணுன்றதுக்காக தான் இந்த பதிவு. thaipoosam தோன்றிய கதை, இதுதான் இன்னைக்கு ஆன்மீக பதிவினுடைய டாபிக். வாங்க பதிவுக்குள்ளே போயிடலாம். thaipoosam விழா அப்படிங்கிறது உலகம் முழுவதிலும் உள்ள முருக பக்தர்களால் கோலாகலமாக கொண்டாடப்படுற ஒரு முக்கியமான விழா தான். இந்த விழா பார்த்திங்கன்னா முருகனுக்குரிய முக்கியமான விரத வழிபாட்டு நாள் அப்படின்னாலும் இந்த நாளில் சிவபெருமான் அம்பாள் மற்றும் குரு பகவானை வழிபட சிறப்பான பலன்கள் கிடைக்கும் அப்படின்னும் புராணங்களில் சொல்லப்பட்டிருக்கு. அது என்ன அப்படிங்கிறத பற்றி நம்ம இன்னைக்கு பார்க்கலாம் வாங்க. இந்த தைப்பூச திருநாளை நம்ம பிப்ரவரி 11ஆம் தேதி அன்னைக்கு எல்லா முருகப்பெருமானுடைய அறுபடை வீடுகளிலும் எல்லா தலங்களிலும் சிறப்பாக பூஜைகள்லாம் எல்லாமே நடைபெற்று வரும். pazhani யில் பார்த்திங்கன்னா காவடிக்குன்னே சிறப்பான ஏற்பாடுகள்லாம் செஞ்சுருப்பாங்க. குன்றிருக்கும் இடமெல்லாம் குமரன் இருக்கும் இடம் அப்படின்னு சொல்லுவாங்க. அதுபோல் முருகன் கோவில்களில் எல்லாத்துலேயும் மிக முக்கியமான விழாவாகத்தான் இந்த thaipoosam கொண்டாடப்படுது. தைப்பூச திருநாள் முருகப்பெருமானுக்குரியது அப்படிங்கிறது எல்லோருக்குமே தெரிஞ்ச விஷயம். ஆனால் இந்த thaipoosam யாருக்குரியது, அன்று எந்த தெய்வத்தை நம்ம எப்படி வழிபடணும், தைப்பூச வழிபாடு தோன்றிய கதை, இந்த தைப்பூச நாளுக்குரிய சிறப்பு என்ன அப்படிங்கிறத பற்றின உண்மையான விளக்கங்களை தெரிஞ்சுக்கிட்டு நம்ம அன்றைய நாளில் விரதம் இருந்து வழிபட்டோம் அப்படின்னா இறை அருளை முழுவதுமாக பெறலாம். முருகப்பெருமானுக்குரிய முக்கியமான வேண்டுதல்களில் ஒன்று தான் காவடி எடுக்கிறது. இந்த காவடி எடுக்கிற முறை தோன்றிய தலம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா பழனிமலை. இந்த pazhani தலத்தில் முக்கிய விழாவாக கொண்டாடப்படுறது இந்த thaipoosam. இந்த தைப்பூசத்திற்கும் பழனிமலை தலத்திற்கும் மிகப்பெரிய தொடர்பு இருக்குது. சிவபெருமான் நடராஜராக தனித்து ஆனந்த தாண்டவம் ஆடிய நாள் மார்கழி மாசத்துல வர்ற திருவாதிரை. இந்த நடனத்தை பிரம்மா, விஷ்ணு, பதஞ்சலி, வியாக்கிரபாதர் இவங்களுக்காக சிதம்பரத்தில் சிவபெருமான் அரங்கேற்றினார். இந்த நடனத்தை பார்வதி தேவியர் ரசித்து கொண்டிருந்தார். சிவபெருமானின் ஆனந்த தாண்டவத்தை கண்ட சிவகாமிக்கும் அதே போன்று தாண்டவமாட ஆசை வந்தது. சிவபெருமானை போன்று அன்னையின் நடனத்தையும் காண பிரம்மா, விஷ்ணு உள்ளிட்டோர் ஆர்வமாக இருந்தனர். முனிவர்கள், தேவர்கள் உள்ளிட்டோரின் ஆசையையும் நிறைவேற்ற எண்ணிய அம்பிகை ஆனந்த தாண்டவம் நிகழ்த்திய நாள் தான் இந்த தைப்பூச திருநாள். சிவபெருமான் ஆனந்த தாண்டவம் நிகழ்த்திய நாள் திருவாதிரை அப்படின்னு கொண்டாடப்படுவதைப் போல அம்பாள் நடனமாடிய திருநாள் thaipoosam அப்படின்னு கொண்டாடப்பட்டது. அதனால தான் இந்த நாள் அம்பிகை வழிபாட்டிற்குரிய நாளாக மாறியது. இந்த நாள் முருகனுக்குரிய திருநாளாக மாறிய தலம் pazhani தான்.
பழனிமலை அடிவாரத்தில் இருக்கிற பெரியநாயகி அம்மன் கைலாசநாதருடன் தனி கோவிலில் அருள் பாலிப்பாங்க. இந்த கோவிலில் சிவன் அம்பாள் சந்நிதிக்கு நடுவில் முருகன் சந்நிதி அமைந்திருக்கிறது. கோவிலுடைய பிரதான தெய்வமாக பெரியநாயகி அம்மனும் சிவனும் இருந்தாலும் பிரதான வாசல் மற்றும் கொடிமரம் ஆகியன முருகன் சந்நிதிக்கு எதிரிலேயே அமைந்திருக்கிறது. கோவிலுக்கு வரும்போது முத முதல்ல முருகனை தரிசிச்சிட்ட பிறகுதான் அம்பாள் மற்றும் சிவனை தரிசிக்க முடியும். காலப்போக்கில் இந்த கோவிலுடைய பிரதான தெய்வமாக முருகனே மாறினார். தைப்பூச விழாவிற்கான கொடி முருகன் சந்நிதிக்கு எதிரிலே உள்ள கொடிமரத்திலேயே ஏற்றப்படுகிறது. இதனால் தைப்பூச விழாவும் முருகப்பெருமானுக்குரிய விழாவாக மாறிப்போனது. தற்போதைய தைப்பூச விழா பெரியநாயகி அம்மன் கோவிலிலேயே நடத்தப்படுகின்றது. தைப்பூச விழாவின் 7ஆம் நாளில் நடக்கும் தேரோட்டமும் இந்த கோவிலில் இருந்தே புறப்படும் வீதி உலா வரும். இதே மாதிரி pazhani மலைக்கோவில் அமைஞ்சிருக்கிற தண்டாயுதபாணி சுவாமியும் அபிஷேக பிரியரான சிவனின் அம்சமாகவே இருக்கிறாரு. இங்க முருகனுக்கு தினமும் 6 முறை அபிஷேகம் மற்றும் அலங்காரம் நடத்தப்படுதுங்க. ஆண்டி கோலம், ராஜ அலங்கார கோலத்துல மட்டும் இல்லாமல் இன்னும் சில சிறப்பான கோலங்களிலும் அவர் அங்க காட்சி தராரு. இதுல அதிகாலையில நடைபெறும் அலங்காரத்தின் போது முருகப்பெருமான் காவி உடையில் சிவபூஜை செய்வதாக காட்சி தருவார். அதே போல ஜடாமுடியுடன் சிவனை போன்ற காலத்திலும் காட்சி தருவார். அத்தோடு இல்லாமல் அசுரர்களை வதம் செய்வதற்காக பழனிமலை முருகனின் பராசக்தி சக்திவேலை அளித்த நாள் இந்த தைப்பூச நாள் தாங்க. சிவனினுடைய அம்சமாகவும் சக்தியினுடைய அம்சமாகவும் முருகப்பெருமானே இருக்கிறதால thaipoosam முருகனுக்குரிய வழிபாட்டு நாளாக மாறியது அப்படின்னு சொல்கின்றன புராணங்கள். ஃப்ரெண்ட்ஸ், இப்போ உங்களுக்கு இந்த thaipoosam தோன்றிய வரலாறு எப்படி அப்படிங்கிறத பற்றின சில ஆன்மீக தகவல்கள் தெரிஞ்சிருக்கும் அப்படின்னு நினைக்கிறேன். எப்போ பார்த்தாலும் 48 நாள் தைப்பூச விரதம் எப்படி இருக்கிறது, 21 நாள் எப்படி இருக்கிறது, 11 நாள் எப்படி இருக்கிறது, 6 நாள் எப்படி இருக்கிறது, 9 நாள் எப்படி இருக்கிறது, 3 நாள் அல்லது 1 நாள் விரதம் எப்படி இருக்கிறது, இதை பற்றியே தெரிஞ்சுக்கிறதை தவிர்த்து நம்ம தைப்பூச வரலாறு, thaipoosam தோன்றிய வரலாறு எப்படிங்கிறத பற்றி தெரிஞ்சுக்கணுன்றதுக்காக தான் இந்த பதிவு. இந்த பதிவு பிடிச்சிருந்ததுன்னா இந்த பதிவுக்கு ஒரு லைக் கொடுத்துட்டு உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கு ஷேர் பண்ணி பாருங்கள். இது போன்ற ஆன்மீக தகவல்களை பெற Seyon Aanmeegam சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள். அடுத்த பதிவில் சந்திக்கிறேன். எல்லா புகழும் முருகனுக்கே. நன்றி, வணக்கம்.